மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 17வது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக்குமார், கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது, சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை. கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு 17வது நாளாக வனத்துறையினர் தடை விதித்து அறிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையான சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவியானது வனத்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்திருப்பதால் இயற்கையின் சூழலில் அமைந்திருக்கும் இந்த அருவிக்கு தேனி மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலும் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் குளித்து செல்வது வழக்கம். மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக பல்வேறு மூலிகை வேர்களை கடந்து கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்துக் கொட்டுகிறது. இந்த காட்சியை காண்பதற்காக தேனி மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் பல்வேறு மாநிலங்களிலும் மாவட்டங்களில் இருந்தும் கூட கும்பக்கரை அருவியில் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் குளித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த 17 நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. தற்போது இன்று வரையிலும் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதியில் மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு அதிக அளவில் காணப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் தடை விதித்து அறிவித்துள்ளனர். இதனால் கும்பக்கரை அருவிக்கு செல்லவோ, கும்பக்கரை அருவி அருகே நின்று போட்டோ எடுக்கவோ, செல்ஃபி எடுத்துக் கொள்ளவோ அனுமதி நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அப்பகுதியில் வனத்துறை ஊழியர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கும்பக்கரை ஆற்றுப்பகுதியில் இருக்கும் குடியிருப்பு வாசிகள் பாதுகாப்பாக இருக்கவும் வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அடுத்த முழுமையான அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவி பகுதிக்கு வந்து எந்தவித ஏமாற்றமும் அடைய வேண்டாம். முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் பொழுது கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்படும் என தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.